கதையின் தலைப்பு கோபத்தை விட கருணை மேலானது. கண்ணன் என்ற விவசாயி தனது சோள வயலை மிகவும் விரும்பினார். அவர் அதை கவனமாக பராமரித்து அபரிமிதமான அறுவடையை கனவு கண்டார். ஆனால் ஒரு இரவு நிலா என்ற நரி வயலில் மெதுவாக நுழைந்தாள். பசியால் அவளது வயிறு கதறிக் கொண்டிருந்தது. பழுத்த சோளத்தை நிலா மெதுவாக தின்றாள். ஆனால் கண்ணன் கவனமாக அவளை பார்த்துக் கொண்டிருப்பதை அறியவில்லை. கண்ணன் சேதமான சோளத் தண்டுகளை கவனித்து கோபமடைந்தான். அவன் ஒரு பொறி வைக்க முடிவு செய்தான். அடுத்த இரவு கண்ணன் வைத்த வலையில் நிலா சிக்கினாள். பயந்தும் உதவியற்றவளாக இருந்தாள். கண்ணன் அவளை தண்டிக்கக் குச்சியை உயர்த்தினான். ஆனால் நிலா கருணைக்காகக் கெஞ்சினாள். என்னை மன்னியுங்கள் விவசாயியே என்று அவள் கத்தினாள். நீங்கள் எண்ணிப் பார்க்க முடியாத வகையில் நான் உங்களுக்கு உதவுவேன். கண்ணன் நிலாவை விடுவித்தான். அவளும் தன் வாக்கை நிறைவேற்றினாள். அவள் அவனுடைய பயிர்களை மற்ற விலங்குகளிடமிருந்து பாதுகாத்தாள். அறுவடைக் காலம் வந்ததும் கண்ணன் நிலாவிடம் தன் சோளத்தை பகிர்ந்து கொண்டான். அவளுடைய உதவிக்கு நன்றி தெரிவித்தான். கருணை ஒரு எதிரியை நண்பனாக மாற்றும் என்பதை நிலாவும் கண்ணனும் கற்றுக்கொண்டனர். இந்த கதையில் நாம் கற்றுக்கொள்ளும் விஷயம் என்னவென்றால் கருணை எதிரியையும் நண்பனாக மாற்றும்.